ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்னத்திற்கு இந்த பதிவு. சூரியன் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்துக்கு வருவதையும் மூல நட்சத்திரத்துக்குள் வருவதையும் இந்த இரண்டு நட்சத்திரங்களின் பயணத்தை குறிக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இதுக்கு பேர் கண்டாந்த நட்சத்திரம். அதாவது புதனுடைய நட்சத்திரமும் கேதுனுடைய நட்சத்திரமும் சேர்ந்து 3 3 நட்சத்திரம் 6 நட்சத்திரங்கள் கண்டாந்த நட்சத்திரங்கள்னு பேர். இது நீர் ராசிக்கும் நெருப்பு ராசிக்கும் தொடர்பை ஏற்படுத்துவதாக அமைகிறது. இப்போ மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம், அது நீர் ராசி. நெருப்பு ராசியான மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரம். இந்த ரெண்டும் ஒரு கனெக்ஷன். அதே மாதிரி கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரம், சிம்ம ராசியில் மக நட்சத்திரம், விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரம், தனுசு ராசியில் மூல நட்சத்திரம். இந்த 6 நட்சத்திரங்கள் கண்டாந்த நட்சத்திரம். கண்டாந்தம்னா அர்த்தம் என்ன அப்படின்னா, கண்டம்னா முடிச்சு, அந்தம்னா முடிவு. நம்முடைய கர்ம வினை பதிவுகள் அதனுடைய ஒரு அமைப்பு. அதில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கமா, அது முடிவுக்கு வருதா, அல்லது அதனுடைய கர்ம வினைகளினுடைய தொடர்ச்சி நமக்கு மீண்டும் மீண்டும் தொடங்கிக்கிட்டே இருக்குதா அப்படிங்கிறதையும் அது அடையாளம் காட்டுகிறது. அதே நேரத்தில் சூரியன் அப்படிங்கிறது நம்முடைய கன்னி லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி. சூரியனுடைய நட்சத்திரமான உத்தரம் நம்ம லக்னத்தில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூரியன் 3ஆம் இடமான தைரிய பராக்கிரமஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரமான நம்முடைய லக்னாதிபதி நட்சத்திரமான கேட்டையில் போகிறார். அப்போ அந்த கேட்டைங்கிறது இந்திரனுடைய ஒரு நட்சத்திரம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புன்னா ஒரு பாதுகாப்புக்காக நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிறது. எந்த ஒரு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதற்கான மனோ வலிமையும் தைரியத்தையும் பெருக்கிக் கொள்வது, சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அறிவை வளர்த்து கொள்வது, இதுக்கெல்லாம் வேலை செய்யும் அந்த சூரியன். அப்படிப்பட்ட சூரியன் ஒரு ஆணவ குணமும் உண்டு, அவருக்கு அதிகார குணமும் உண்டு, முன்கோபமும் உண்டு, தலைமை தாங்கும் பண்பும் உண்டு. அப்படிப்பட்ட வழிநடத்தக்கூடிய கிரகமானது இந்த நீர் ராசியான விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது அந்த நெருப்பு கிரகமான சூரியன் காலபுருஷ தத்துவத்திற்கு 8ஆம் இடமான விருச்சிக ராசி என்பதனால் போராட்டங்களை சந்திக்கிறது. அது மனப்போராட்டம், உறவுகள் சார்ந்தும் இருக்கும். அதே போல் நமக்கு அறிவு போராட்டம் வெளி உலகம் சார்ந்தும் இருக்கும். இந்த வெளி உலகத்தில் என்ன நடக்குது, அப்படின்னா நம்மளுடைய திட்டங்களை நாம் செயல்படுத்த எத்தனிப்போம். நாம் ஒரு ப்ளீஸிங்காக சொல்கிறதுக்கு பதிலாக ஆணித்தரமாக நம்முடைய கருத்தை நிலைநிறுத்துவோம். அது சில பேருக்கு பிடிக்காது. அதனால் என்னாகும், அதிருப்தியாகும். ஏன்னா நமக்கு பேர் ஈகோ வச்சிருக்கிறவர், அதிகாரம் உள்ளவர், கர்வம் உள்ளவர், கோபப்படுபவர் அப்படின்ற பேரை வாங்கி கொடுத்துரும். அப்போ இந்த விஷயத்தில் நாம் கவனம் செலுத்தி வீட்டில் உறவுகளாக இருந்தாலும் சரி, வெளியில் உள்ள சமூகம் சார்ந்த நபர்கள்ட்ட பழகிறதுலையும் சரி, நமக்கு கொஞ்சம் கனிவும் பரிவும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் தேவை. அப்படிப்பட்ட குணாதிசயங்களை வளர்த்து நம்ம செயல்படுத்தும் போது பிரச்சனை இல்லாமல் சமாளிச்சுக்கலாம். உண்மையிலேயே கண்டாந்தம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதம், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம். அந்த 4ஆம் பாதம் சூரியன் போகிறது 3 நாள், 13ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும். அதுக்கு அடுத்து தனுசு ராசியில் 16ஆம் தேதி மாறி கேதுனுடைய மூல நட்சத்திரத்தில் முதல் பாதம், அந்த 3 நாள் 16 to 19. ஆக இந்த 6 நாட்களும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக போகணும், சகிப்புத்தன்மையாக போகணும். பிரச்சனைகள் வருவதை நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தர்ம வழியில் நாம் வளர்த்துக்கணும். சட்டத்திற்கு புறம்பாக நாம் இயங்கக்கூடாது. அல்லது அவசரப்பட்டு எடுத்தோம் பிடிச்சோன்னு ஒரு காரியத்தில் இறங்கக்கூடாது. துணிச்சல் வரும், ஆனால் அந்த துணிச்சல் நமக்கு பிரச்சனைகளை தந்துவிடக்கூடாது. அந்த வகையில் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அந்த சூரியன் புதனாகவும் கேதுவாகவும் மாறும் பொழுது, நீர் ராசியும் நெருப்பு ராசியும் கலந்து அது பயணிக்கும் பொழுது இந்த 6 நாட்களில் நம்ம ரொம்ப எச்சரிக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவசரப்படுதலை தவிர்த்துக்கிட்டோம்னா, புது காரியங்கள் செய்யாமல் தவிர்த்துக்கிட்டோம்னா நமக்கு பாதிப்பு கிடையாது. இப்போ நமக்கு 3ஆம் இடத்துல இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் செவ்வாயினுடைய வீட்டில் நடக்குது. அது விருச்சிக ராசி, ரகசியங்களை உள்ளடக்கிய ராசி. அதனால் ஆவணப்படுத்துதல், தகவல் தொடர்பு, நம்முடைய மனசை பிரசன்டேஷன் பவரை அதிகப்படுத்துதல், இதிலையெல்லாம் நம்ம கவனம் செலுத்தணும். அவசரம் வேண்டாம், பரபரப்பு வேண்டாம், படபடப்பு வேண்டாம். அப்படி இல்லாமல் இருந்தாலே நமக்கு அந்த தைரியமும் துணிச்சலும் நமக்கு பக்குவமும் வந்து அந்த எந்த ஒரு செயலை எடுக்கிறோமோ அதை நல்லபடியாக கொண்டு செல்லும். இப்போ இந்த கண்டாந்தத்தினுடைய அர்த்தம் என்ன? கண்டம் என்றால் முடிச்சு, அந்தம் என்றால் முடிவு. அப்போ அந்த கர்ம வினைகளினுடைய தீக்கறதுக்கு உண்டான அமைப்பு.
அதே நேரத்தில் கர்ம வினைகள் எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத சுட்டி காட்டுற இடமும் அதுதான். நம்ம கர்ம வினைகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த கண்டாந்த நட்சத்திரங்களில் எந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கோ அது சார்ந்த கர்ம பதிவுகளுடைய தாக்கம் நமக்கு இருந்துக்கிட்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதை வந்து நம்ம கவனித்து அந்த காரியங்களை வந்து முறைப்படுத்தி செய்யணும், தர்ம வழியில் செய்யணும், சட்டத்துக்கு புறம்பாக செய்யக்கூடாது. அதே போல் உறவுகளை பராமரிக்கிறதுல பரிவும் பாசமும் சகிப்புத்தன்மையும் கருணையும் அன்பும் கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா, சூரியன் கேது நட்சத்திரத்துக்கு போகிறாருன்னா கேது ஞானகாரகன். இப்போ நம்ம லக்னத்தில் தான் கேது இருக்கார் கோச்சாரத்தில். அப்போ சூரியன் கேதுவாகவும் கேது சூரியனாகவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி செயல்படுறதுனால ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய உள்ளுணர்வு, ஒரு உபாசனை, தெய்வீக ஒரு காரியங்கள், இதில் எல்லாத்துலேயுமே சில குழப்பங்களை உண்டு பண்ணுறதுக்கு காரணம் இருக்குது. சூரியன் என்பது தகப்பன் வர்க்கம், கேது என்பது பாட்டி வர்க்கம். அப்போ கர்மாவில் இந்த சூரியன் கேதுனுடைய ஒரு கனெக்டிவிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த நம்முடைய முன்னோர்களினுடைய தாக்கம் நமக்கு இருக்குது. அதிலே பெண்கள், ஏன்னா பாட்டி வர்க்கம் கேது, பிதிர்காரகன் சூரியன், அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனில் அந்த கர்ம பதிவுகள் நமக்கு சில விஷயங்களை சுட்டி காட்டுது. இந்த கண்டாந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சூரியனுடைய கனெக்ஷன் இருக்கிறதுனால முன்ஜென்ம பிறவியில் நமக்கு இந்த கர்மாக்களில் ப்ராப்ளம் இருக்குது, முற்பிறவியினுடைய கர்ம பதிவுகளில் ப்ராப்ளம் இருக்குங்கிறத சொல்லாமல் சொல்லுது. ஸோ அந்த விஷயத்தில் அதே இடத்துல இப்போ சூரியன் வந்து மூலத்தில் இருக்கார் நம்ம பிறந்த ஜாதகத்தில்னா, இப்போ சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடியது அது மேலேயே பயணிக்கும்போது நம்ம அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தந்தை வர்க்கம், நம்முடைய ஆத்ம விசாரம், நம்முடைய முடிவெடுக்கக்கூடிய திறமைகள், ஒரு ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா புதுசாக ஒரு பிளான் பண்ணுறீங்க அல்லது புது ப்ராடக்டை ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி செயல்களெல்லாம் நம்ம அது அவாய்ட் பண்ணிக்கணும். ஏனென்றால் அது தடைகளையும் கொடுக்கும், எதிர்ப்புகளையும் கொடுக்குங்கிறது அந்த கண்டாந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை. ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னாலே தகப்பன் வழி உறவுகள் அதையும் மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே மாதிரி புதன் என்பது மாமன் வர்க்க உறவுகள், அதில் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை தவிர்த்துக்கணும். மூணாம் இடம் என்பது நம்முடைய கம்யூனிகேஷன் ப்ராப்ளம். அப்போ நாம் நல்லதுன்னு நினச்சி சொன்னால் கூட அது தப்பாக போகிறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. அந்த 16லிருந்து 19 வரைக்கும் 3 நாள் கேதுவாகவும், அந்த முதல் முதல் பாதம் அப்படிங்கிறது கேதுவுக்கு. இந்த கேட்டைக்கு கடைசி பாதம் 4ஆம் பாதம், அது வந்து 13லேருந்து 16 வரைக்கும், 16லேருந்து 19 வரைக்கும், மொத்தம் 13லேருந்து 19 வரைக்கும் 6 நாளும் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.